K S Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம்ங்க. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஆறு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு சோ குவாலிட்டியான ம செவலை மாடுங்க. நல்ல கறவை திறன் வாய்ந்த மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடு வந்திருக்குதுங்க. ஒரு குட்டை மாடு கிடாரி கண்ணோடு வந்திருக்குதுங்க. மயில மாடு, அதுவோ கிடாரி கன்றுகள் இருக்குது. செவலை கிடாரி கன்று, சோ குவாலிட்டியான கன்று இருக்குதுங்க. மொத்தமாக ஒரு ஆறு விற்பனை பதிவு இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு கிடாரி கன்று இருக்குதுங்க. விற்பனை பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதி சொல்லிக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு மாடுகள் கன்றுகள் பெருசாகவும் தெரியும், சிறுசாகவும் தெரியுங்க. அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். சின்ன கன்றுகளை ரொம்ப பெரிய கன்னாக இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து ரொம்ப பெரிய மாட்டை ஒரு அளவான மாடாகவும் நினச்சிக்கிறாங்க. இப்போ இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு நல்ல பெருவெட்டு, நல்ல சைஸில், நெட்டு நீளத்தில் ஒரு சோ குவாலிட்டியான செவலை மாடுங்க. கரெக்டாக போட்டால் வந்து மூணாவது கன்று தானுங்க. ரெண்டு கன்று கரெக்டாக போட்டுருச்சு. போன நேற்று கன்று வந்து பார்த்திங்கன்னா செவலை கன்று காலக்கன்று நம்ம தான் வாங்கிட்டு வந்து பூச்சிக்காலைக்கு ஒரு பக்கம் கொடுத்துருக்குறோமுங்க. இப்போ போட்டிருக்கிறது, அதாவது வந்து வயிற்றில் இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதம் சினைங்க. மூணாவது கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாட்டில் அழகு லட்சணத்தில் நல்ல மாடு. அந்த கொம்பில் இருக்கிற அந்த பெயிண்ட் மட்டும் எடுத்து விட்டோம்னா மாடு இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. சுழி சுத்தத்தில் செவலை மாடு, ஹை குவாலிட்டியான மாடு ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு நல்லா டயர் வண்டி ஏறதாட்டு இருக்கும். அதே மாதிரி கன்று போட்டால் நல்லா உடஞ்சிருக்குங்க. நல்லா கறவையும் வரும். ரெண்டு லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக நம்ம பூர்த்தி செஞ்சு எடுத்துக்கலாம். அது போக கன்று நல்ல முறையாக வந்து சேர்ந்துருங்க. நீளம், உயரம், திமிழ் கட்டு, அழகு லட்சணம், வட்டக்கொம்பில் பழைய டைப் மூ கட்டை மூஞ்சி இல்லைங்க. நல்ல வாழை இறக்கத்தோட, மடிக்காமல் நல்லா சுத்தத்தோட கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் குறைஞ்சது இருபது நாளுக்கு குறையாதுங்க. இருபத்தஞ்சி நாளுக்கு மீறாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்கவும் வேண்டியதில்லை. எல்லா விதமான உத்தரவாதம் இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு கொடுக்கலாமுங்க. செனமாடாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசனை பண்ண வேண்டியதில்லை. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் செனமாடாக இருக்குன்னு நினைக்க வேண்டியதில்லை. வாங்கிட்டு போனீங்கனாலும் நல்ல முறையாக கறக்கிறதுக்கு உண்டான எல்லா ஒரு உத்தரவாதமும் தெளிவாக கொடுக்குறோமுங்க. காலை நாட்டுக்கன்று போட்டிருக்குதுங்க. அதாவது நாட்டுக்கன்று போடும், காங்கேயங்கன்று போடுறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைகால் ஊக்கத்தில், குணவனத்தில் எல்லாமே தெளிவாக இருக்கிறதுக்கும் தெளிவான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. விற்பனை வீடியோ பதிவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறதுங்க. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வேணும், நல்லா கொம்பு தலையில் தேடிட்டு இருக்கிறவங்க, நல்ல வாடல் தரத்தில் எது போட்டாலும் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசில் லோ பட்ஜெட்டாக வேணும். மயில கன்று, கிடாரி கன்று, நல்லா கைகால் ஊக்கத்துலைங்க. கொம்பு தலையில் நல்லா சிறப்பான கன்றுங்க. முகத்தில் நல்லா டாப்பான முகமாக வந்து சேரக்கூடிய கன்று. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா மயில கன்றுங்க. இப்போ தான் கழுவி விட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா லேசாக அந்த உடம்பு செலுத்த மாதிரி தெரியும். நல்ல வாய் கடிச்சுங்க.
தீவனம் அடர் தீவனத்தில் நீங்கள் வைக்கோலாக இருந்தாலும் சோளத்தட்டாக இருந்தாலும் பச்சை தீவனமாக இருந்தாலும் போட்டால் சாப்பிடக்கூடிய அளவுக்கு, அதே மாதிரி எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் நல்ல மேயக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிசில் வடவடன் வாடலாக ஒரு கன்று வேணும்னா இந்த கன்றை தேர்வு செய்யலாம். நல்ல மாட்டோட கன்று தானுங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆள்காரங்களை நம்பி கண்ணை விட்டுருந்தாங்க. அப்போ தான் பெருசாக உங்களுக்கு கொஞ்சம் பராமரிக்காமல் விட்டு கன்று வந்து இளைச்சிருச்சு. கண்ணுக்கு வயது எட்டு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குங்க. கன்று உடம்போடு இருந்ததுன்னா நல்ல டாப்பான மொ முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்ல திமிழ் கட்டோடு இருக்குங்க. நல்ல பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சுங்க. வாய் கடிச்சு நல்லா இருக்குது. கொம்பு தலையில் நல்லா சிறப்பான கொம்பு தலையை வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. கழிப்பு சுழி குறைப்பெழுத்து இல்லாமல் நல்ல வாய் கடிசோடு வேணும்னா மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, எட்டு மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நீங்கள் குழு குழுன்னு வாங்குறத விட இந்த மாதிரி வடவுடன் வாடலாக வாங்கினாலும் நல்லா உங்களுக்கு வாய் வாய் கடிசு இருக்கும். சீக்கிரமாக மாடு வந்து தேறிக்குங்க. விலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டான விலையில் வாங்கிக்கலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரமுங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க. நல்ல தோல் நைஸு, கன்று வந்து நல்லா மேட்சிங்னா போதும், தரமான மாடாயிக்கும். நல்ல குவாலிட்டியான மாடாக வருங்க. நல்ல பின்மாடு ஏற்றம் எல்லாமே இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிடுங்க. பதினாறாயிரம் ரூபாய் விற்பனை விலை சொல்லிக்கிறோம். மேலே கொடுத்துருக்கு, தெளிவுபடுத்தி பார்த்துட்டு கூப்பிட்டுக்கலாங்க. விற்பனை வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான நான் காங்கேயம் மாட்டுக்கும் காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஏழு மாதம். காங்கேயம் மாடுகளுக்கு என்ன சுழி சுத்தமாக இருக்குமோ அதே மாதிரி தெளிவான சுழி சுத்தம் இருக்குது. கைகள் ஊக்கம் இருக்குதுங்க. நல்லா கட்ட மூஞ்சியில் ஒரு கிராஸ் கன்று, இடவட்டு கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல பியூர் வெண்மையான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலையத்துலேயே ஒரு நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் கறவை கறக்கிற அளவுக்குலாம் வருங்க. அதாவது வந்து காங்கேய மாட்டுக்கும் இந்த காங்கிரேஜ் வட இந்திய ஊசி போடுறதுங்கிறாங்க. அது காங்கிரேஜ் ஊசியோ இல்லை வேறு என்ன ஊசி அப்படிங்கிறது தெரியல. மொத்தத்தில் வந்து கன்று வந்து பார்த்திங்கன்னா இடவெட்டு கன்றுங்க. வேணுங்கிறவங்க வளர்த்துனீங்கன்னா நல்ல தரமான மாடாகுங்க. அழகான மாடாக வரும். நல்ல பால் வெண்மையாக வந்து சேருங்க. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் நாலாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க. நல்ல ஹை குவாலிட்டியான கன்றுங்க. செவலை கன்று, கிடாரி கன்று, ரெட்டத்திமல் அமைப்பு, கைகால் ஊக்கம், கால் கருப்பு, நல்ல டார்க்கான செவலைங்க. ரெட்டநாடி உடம்புல நல்ல கட்டை மூஞ்சியில் நல்ல பெருவட்டை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் தெளிவான கால் கருப்பு இருக்குங்க. உடம்புல நல்லா ரெட்டநாடி உடம்பு. கண்ணுக்கு வயது ஒரு ஒம்பது மாதம் ஆகுதுங்க. கண்ணு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. வாங்கின இடத்துல அப்படியே எடுக்கப்பட்ட வீடியோங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஹெவி சைஸில் நல்ல முரட்டு சைஸாக வரக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. தாயும் நல்லா தெளிவான பால் வர்க்கம்ங்க. ரெண்டரை லிட்டர் பால் கறந்தது போக கன்று வந்து குடித்து வளர்ந்த கன்றுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தொப்புள் கொடி இறக்கம், மடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிந்து மாட்டுக்கு இருக்கிற மாதிரி நல்லா மடி செட்டு மல்லிகைப்பூ மாதிரி அள்ளி வச்சா கையில் அப்படி அப்படியே பிடிச்சோம்னா ஒரு காப்படி பால் மடி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். மற்றபடி வாழாக இருக்கும், கையால் ஊக்கம், குறைபழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் தெளிவான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. இதோட விற்பனை விலையை வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ரூபாய்ங்க. நல்ல உடம்புங்க. அதே மாதிரி கைகால் ஊக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூண் மாதிரி ஒவ்வொரு காலும் நல்லா ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய க அதே மாதிரி உடம்பு நல்லா ரெட்டை நாடி உடம்பு, நெஞ்சகலம் நல்லா நெஞ்சகலம், நல்ல பெருவெட்டு கண்ணாக தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுக்கலாம். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறதா இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க.
வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கன்று நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பில் நல்லா வாழாக இருக்குது இல்லைங்க. மடிகாமல் இருக்க வேண்டிய சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நெட்டு நீளம் நல்ல கைகள் ஊக்கத்துலைங்க. பெருமாடை வந்து சேரணும்னா மயில கன்று, கிடாரி கன்று வாங்கி மேய்க்க விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக வாங்கி எடுத்துக்கலாமுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டு. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்படுறது இல்லை, கழுப்பு சுழி இல்லைங்க. வாழை இருக்கும் தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வரும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று உயரத்தில் நல்ல உயரமாக இருக்கும். சீக்கிரம் படபடன்னு மாடாயிருங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடுங்க. இது வந்து சென்னையில் பதிவு போட்டிருந்தோம். நல்ல பால் மேலையாக நல்ல ஒரு குட்டை மாட்டில் மடிகாம்பு சுத்தத்தில் வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் கண்ணு கெடாரி கண்ணோட வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சி தான் கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் பட்டு கறவைக்கு கால் அணைச்சி தான் கறக்கணுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து அணைச்சி அணைக்காமல் கறந்துருப்பாங்க. இடம் மாதிரி வந்திருக்குது. நம்ம கால் அணைச்சோம்னா பொட்டாட்டு நிற்கிதுங்க. ஆனால் கால் அணைக்காமல் கறந்தோம்னா உதைக்குது. அதனால் வந்து கால் அணைச்சி கறக்கிற மாதிரி இருந்ததுன்னா எந்த தொந்தரவும் இல்லை. கன்று மய நல்ல இதே மாதிரி மாடு மாதிரி மயில கன்று கிடாரி கன்னாக வரும். மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் அடி உயர்ந்தான் இருக்கும். கன்று கிடாரி கன்று நல்ல வாழை இருக்கும். கை கால் சுத்தம் எல்லாம் சுத்தம் இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டு ரெண்டு நாள் ஆகுது. சினையிலேயே வந்து நம்ம பதிவு போட்டிருந்தோம். இப்போ கன்று போட்ட பிறகு விற்பனை பதிவு தெளிவாக போட்டிருக்கிறோங்க. சினையில் என்ன விலை சொன்னோமோ அதே விலை தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. ஆனால் ரெண்டு குடி பால் மாட்டில் இருக்கும். நல்லா கறந்து க அணைச்சி பழக்கம் இருக்கிறவங்க, தொந்தரவு இல்லாமல் கறந்துக்கும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மற்றபடி அணைச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு குடி பால் சொந்த கறந்து எந்திரிக்க வரைக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. நேரம் ஒரு ஒன்றரை லிட்டர் கறந்துட்டு விட்டோம்னா கன்று தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. மாடு ஒரு மூ மூணு அடி உயர்ந்தால் இருக்குங்க. கன்று கிடாரி கன்று அதே ஒரு அதே ஜாதியில் தான் போட்டிருக்குது. கறந்து போடுற வீடியோ வேணாலும் நம்ம நாளைக்கு தெளிவாக போட்டுடுறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.